வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. தமிழக சட்டசபையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தை முதலமைச்சர் MK.STALIN முன்மொழிந்தார். தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசிய முக்கிய அம்சங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதிமுக தீர்மானத்திற்கு முழுமையாக ஆதரவு தெரிவித்தது. பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஆதரவு தெரிவித்த அதிமுகவுக்கு முதலமைச்சர் MK.STALIN நன்றி தெரிவித்தார். இருமொழி கொள்கை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பாராட்டும் தெரிவித்தார். அடுத்த முறை டெல்லி செல்லும் போது வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறுமாறு வலியுறுத்துங்கள் என அவர் கேட்டுக்கொண்டார். இத்துடன் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.